வணக்கம் மக்களே, ஸ்ரேயாஸ் ஐயரை பார்த்து virat kohli செய்த செயல் பஞ்சாப் ரசிகர்களை கோபத்துக்கு உள்ளாக்கி இருந்துச்சு. அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் தொடரோட பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில ஏழு விக்கெட் வித்தியாசத்துல ஆர்சிபி அணி அபார வெற்றியை பெற்றிருந்தாங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆடிய பஞ்சாப் அணி இருபது ஓவர்களோட முடிவுல ஆறு விக்கெட் இழப்புக்கு நூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்திருந்தாங்க. அதுக்கப்புறம் களமிறங்கிய ஆர்சிபி அணி பதினெட்டு புள்ளி அஞ்சு ஓவர்ல மூணு விக்கெட் இழப்புக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து அபார வெற்றியை பெற்றிருந்தாங்க. இதன் மூலமா இந்த ஐபிஎல் தொடர்ல ஆர்சிபி அணி ஐந்தாவது வெற்றியை பெற்றிருக்காங்க. இதன் மூலமா புள்ளி பட்டியல்ல ஆர்சிபி அணி மூணாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. இதனால ஆர்சிபி அணி ரசிகர்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சொந்த மண்ணுல பஞ்சாப் அணி கிட்ட அடைஞ்ச தோல்விக்கு ஆர்சிபி அணி பதிலடியும் கொடுத்திருக்காங்க. இந்த போட்டியில சிறப்பா ஆடிய virat kohli ஐம்பத்தி நாலு பந்துகள்ல எழுபத்தி மூணு ரன்கள் எடுத்து கடைசி வரைக்கும் களத்துல இருந்திருப்பாரு. இதனால virat kohliக்கு ஆட்டநாயகன் விருது அறிவிக்கப்பட்டுச்சு. இது தொடர்பா virat kohli பேசும்போது, இந்த வெற்றி எங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. ரெண்டு புள்ளிகள் அப்படின்றது பிளே ஆஃப் தகுதிக்கு பெறதுல ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது. அந்நிய மண்ணுல நாங்க சிறந்த cricket டை ஆடி வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி புள்ளி பட்டியல்ல எட்டுல இருந்து பத்து புள்ளியா புள்ளிகள் உயரும் போது மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். ஒவ்வொரு போட்டியிலையுமே ரெண்டு புள்ளிகளை பெறது மட்டுமே எங்களோட மனநிலையா இருக்கு. இந்த போட்டியில கூடுதலா அதிரடியா விளையாடணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா தேவ்தத் படிக்கலோட ஆட்டம் ரொம்பவே சிறப்பா அமைஞ்சது. ஆட்டநாயகன் விருது தேவ்தத் படிக்கலுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கணும். எதுக்காக எனக்கு விருது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியல. கடைசி வரை களத்துல இருக்கிறது தேவைக்கேற்ப அட்டாக்கிங் cricket விளையாடுறதும் திட்டமா இருந்துச்சு. இந்த இன்னிங்ஸ்ல தொடர்ந்து அதிரடியா விளையாடணும் அப்படின்ற எண்ணம் இருந்தது அப்படின்னு virat kohli சொல்லியிருக்காரு. அதோட மழை காரணமா கடந்த போட்டி பதினாலு ஓவர்களா நடத்தப்பட்டுச்சு. அதுல தோல்வி அடைஞ்சதால பஞ்சாப் அணிக்கு எதிராக தீவிரமா விளையாடணும் அப்படின்னு நாங்க நினைச்சோம். டி டுவெண்டி cricket ல சேசிங்ல ஒரே ஒரு பார்ட்னர்ஷிப் மொத்த ஆட்டத்தையுமே மாத்திடும். தற்போதைய சூழ்நிலையில நான் ஒரு முனையில நின்னு விக்கெட் காப்பாத்துறது ஆர்சிபி அணிக்கு ரொம்பவே சரியா இருக்கு. இந்த மெகா ஏலம் எங்களுக்கு சிறந்த ஒன்னா அமைஞ்சிருக்கு. டிம் டேவிட், ஜிதேஷ் சர்மா, படிதார் இவங்கெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல்ல சிறப்பா செயல்பட்டு வராங்க. இன்னைக்கு கூட ரொமாரியோ ஷெஃபர்ட் சிறப்பா பங்களிப்பு கொடுத்தாரு. இதுதான் கடந்த சில சீசன்களா எங்களுக்கு சிக்கலாவே இருந்துட்டு வந்துச்சு. எங்களோட வீரர்களால கவுண்டர் அட்டாக் செய்ய முடியுது, அதே மாதிரி வெற்றிக்கான பசியோட இருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு virat kohli. என்னதான் இந்த மேட்ச்ல Virat Kohli man of the match award வாங்கியிருந்தாலும் கூட பஞ்சாப் ரசிகர்களுக்கு virat kohliயோட செயல் கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன் அப்படின்னா ஸ்ரேயாஸ் ஐயர் அவுட் ஆகி வெளியே போகும்போது கோலி ஐயரோட மூஞ்சுக்கு முன்னாடியே போய் வெற்றியை செலிப்ரேட் பண்ணிருப்பாரு. அப்பவே ரசிகர்கள் ரொம்பவே கொதிச்சு போய் தான் உட்கார்ந்து இருப்பாங்க. அதோட நம்ம virat kohli விட்டிருந்தா பரவாயில்ல. ஆனா virat kohli கடைசியில மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயர் கிட்ட திரும்பவும் அதே மாதிரி ஒரு செயலை செஞ்சிருப்பாரு. அதனால உச்சக்கட்ட கோவத்துக்கே போயிருப்பாங்க பஞ்சாப் அணி ரசிகர்கள். இதனால கோவமா இருந்த ரசிகர்கள் virat kohli கிரவுண்ட்ல இருந்து வரும்போது அவர் மேல வாட்டர் பாட்டில் எல்லாம் தூக்கி போட்டிருப்பாங்க. virat kohli அளவுக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் ரொம்பவே அக்ரெசிவான கேப்டன் கிடையாது. இருந்தாலும் virat kohliயோட இந்த செயல் ரசிகர்களோட கோவத்தை அதிகப்படுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.